வணக்கம் மேடம்.
வணக்கம். உங்க பேரு தம்பி?
சத்யா மேடம்.
ஏன் சத்யா, ஏன் இவ்வளோ இமோஷ்னலாக இருக்கீங்க? சொல்லுங்க சத்யா.
வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்படணுமோ அவ்வளோ கஷ்டப்பட்டோம் மேடம். வாழ்க்கையில் நல்லா கஷ்டப்பட்டு நல்லா வரணும்னு நினச்சி மேடம். திடீர்னு கடவுளாக பார்த்துன்னு இப்படி ஆகிட்டார் மேடம்.
என்னாச்சுப்பா?
ஸ்ட்ரோக்கு வந்துச்சு மேடம்.
என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க?
சன்ட்ரிங் மேஸ்திரி மேடம்.
எப்படி திடீர்னு இப்படி ஆச்சு?
அது திடீர்னு ஆயிடுச்சு மேடம். அந்த மாதிரி
என்ன நடந்தது கொஞ்சம் சொல்லுங்க.
எனக்கு சின்ன வயசுல நான் கிரிக்கெட்லாம் ஆடுவேன் மேடம். நான் கிரிக்கெட் பைத்தியம் மேடம், பயமாக பைத்தியம், கிரிக்கெட் பைத்தியம். அப்போ என்ன ஆச்சுன்னா சில டைம் ஒரு டைம் நான் சண்டை ஒன்று ஆயிடுச்சு கிரௌண்டில். அப்போ என்ன ஆச்சு, ஒரு ரெண்டு மூணு பேர் ஸ்டெம்ப் எடுத்து எனக்கு மண்டையில் அடிச்சிட்டாங்க அங்கே. அப்போ என்ன பண்ண, நான் கேர்லெஸ்ஸாக விட்டேன், ஸ்கேனுங்க எனக்கு இருக்கிறத விட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி நம்ம ட்ரை சைக்கிள் ஓட்டுவோம் மேடம் நான். அப்போ ஒரு ரெண்டு மூணு ட்ரிப் தவறி விழுந்துக்கிறேன் மேடம், தலைக்கே உட்காந்து தவறி விழுந்துக்கிறேன். ஆனால் அதேமாதிரி சென்ட்ரிங் வேலை சொல்ல ஒரு ட்ரிப் வந்து
நீங்க ஸ்கூலுக்கெல்லாம் போகலையா?
போய்க்கிறேன் மேடம். சின்ன வயசில் போய்க்கிறேன் மேடம்.
ம். எத்தனை எத்தனாவது வரை படிச்சீங்க?
நான் வந்து எனக்கு கருத்து தெரிஞ்சு நாலாவது வரைக்கும் படிக்கிறேன் மேடம்.
சரி, அதுக்கப்புறம் இந்த வேலை யார் கற்றுக் கொடுத்தது? கற்றுக் கொடுத்தது
சின்ன வயசில் குடும்ப கஷ்டம் மேடம்.
ம்.
என்னோட அம்மாலாம் காப்பாற்றணும், அப்பாவை காப்பாற்றணும். ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபேமிலிருந்து வந்தோம் மேடம். அப்பத்துலேருந்தே கஷ்டப்படணும். அது ஒன்று தான் ஏம், வேறு எதுவுமே இல்லை. என்னோட ஏம் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரணும், அவ்வளோ தான். வேறு எதுவுமே இல்லை. எனக்கு மற்றவங்களுக்கு இது அதெல்லாம் கிடையாது வேணாம். கஷ்டப்படணும் கஷ்டப்படணும் கஷ்டப்படணும், கடைசி வரைக்கும் கஷ்டம் தான் பண்ணணும். அப்படின்னா கஷ்டப்பட்டு காப்பாற்றி எங்கள் அம்மா அப்பாலாம் நல்லபடியாக தான் வச்சு தான் மேடம்.
எப்படி எப்படி வந்தது இந்த ஸ்ட்ரோக்? என்ன நடந்தது?
அதான் மேடம் நைட்டில் தூக்கியிருந்தேன் மேடம், தூங்கியிருந்தேன் மேடம். திடீர்னு ஒரு இருமல் மாதிரி வந்தது மேடம். எனக்கு இருமல் மாதிரி இருந்தால் அப்படியே கை காலெலாம் இழுத்துக்கிச்சு மேடம். வாய் அப்படியே நின்றுச்சு மேடம், ஸ்டக்காகி அப்படியே நின்றுச்சு மேடம். வாய் அப்படியே ஒரு பக்கம் கோஞ்சின்னு போயிடுச்சு, நின்றுச்சு. நின்று என்ன பண்ணாங்க, வீட்டில் வரவங்க பயந்துடுவாங்க ரொம்ப. உடனே எழுப்பி ஹாஸ்பிட்டல் போவாங்க மேடம். ராயப்பேட்டை போய் சேர்ந்தேன் மேடம். ஆனால் ஹாஸ்பிட்டல் ஆம்புலன்ஸ் விட்டு இறங்க சொல்ல நல்லா நடந்து போனேன் மேடம். நல்லா நடந்து போனேன், நல்லா கை காலெல்லாம் நல்லா தூக்கணும், நல்லா இது பண்ணேன். ஹாஸ்பிட்டல் உள்ளே போனேன் மேடம். அதுக்கப்புறம் என்ன நடந்தது எனக்கு தெரியல மேடம். ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணால் ஒரு ரெண்டு மணி இருக்கும் சார் அன்றைக்கி மேடம். கரெக்டாக ரெண்டு மணி இருக்கும். அன்றைக்கி வந்து ஸ்கேன் ரூம் கிட்ட மேடம். அப்புறம் நடந்து தான் மேடம் போனேன். அப்போ நல்லா நடந்து போனால் அப்போ அப்போல்லாம் பாத்ரூம்லாம் நான் தனியாக தான் போவேன், நல்லா தான் இருந்தேன் மேடம். அது என்ன எனக்கு உடம்புல என்ன இதா இல்லை மருந்து மாத்திரை என்ன இதா என்ன இதுன்னு தெரியல மேடம். மறுநாள் என்ன ஆச்சுன்னா திருப்பி எனக்கு கை ஸ்ட்ரோக் சுத்தமாக வரல மேடம். ஆனால் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துருந்தாங்க, டாக்டர்லாம் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துருந்தாங்க. கை சுத்தமாக வரல மேடம். ஆனால் இந்த கை வந்து இந்த கை சுத்தமாக வரல, இந்த கால் சுத்தமாக வரல மேடம். ஃபிசியோதெரப்பி பண்ண சொல்ல நல்லா மூவ்மெண்ட் ஆகி நல்லா வந்துட்டேன். நானே தனியாக படிக்கட்டுலாம் ஏறுவேன், தனியாக படிக்கட்டுலாம் ஏறுவேன். யாரை சொல்ல எதனா பிடிச்சிட்டே இருப்பேன். இறங்க சொல்ல கொஞ்சம் செவுத்தை பிடிச்சினா பொறுமையாக தான் இறங்குவேன். ரொம்ப ஸ்பீடாக இருக்க மாட்டேன். நல்லா போய் நல்லா தான் வந்தேன் மேடம்.